ஹாய் சிஸ்டர்ஸ், வணக்கம். Welcome to VeetuThalaivi channel. நம்ம போட்ட கோலத்தை உங்களுக்கு காட்டுறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த கோலம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுவீங்க. ஓகே, கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே கோலம் வந்து ரொம்ப சிம்பிளான கோலம். அஞ்சு புள்ளி மூணில் நிறுத்திட்டு சாதாரண ஸ்டார் போடுவீங்க இல்லையா, அதுதான். கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் இதை போட்டு முடிச்சாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப கிராண்டாக இருந்துச்சு, பளிச்சுன்னு அப்படியே நம்ம ஒயிட்டும் அந்த காவி கலருமே எப்போவுமே வந்து காம்பினேஷன் செம்மையாக வேறு லெவலில் இருக்கும். ஒரு தெய்வீகமான ஒரு ஃபீல் கொடுக்கும். ஏன்னா கோவிலெல்லாம் அந்த மாதிரி தானே கலர் பண்ணியிருப்பாங்க, ஒயிட் வித் காவி. அதனால் இந்த கோலம் போடுறப்போ ஒரு தெய்வீக ஃபீல் இருந்துச்சு. உங்களுக்கு இந்த கோலத்தை பார்க்குறப்ப எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, கோலத்தை பார்த்துக்கிட்டே நம்ம பேசலாம். இன்றைக்கி நிறைய பேசணும்னு ஆசையாக இருக்குது. Because என்னோடய சிஸ்டர்ஸ் எல்லாருக்கும் ஓகே ரொம்ப ரொம்ப நன்றி. நேற்று கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப எப்படி நான் வந்து thanks சொல்கிறதுனே தெரியல. நான் வந்து கமெண்ட்ஸை ரீட் பண்ணிக்கிட்டே அப்படியே உங்ககிட்ட பேசுகிறேன். ஜோதிமணி சிஸ்டர், சூப்பர் சகோ, மிகவும் அழகாக உள்ளது. தாயக்கட்டம் மாதிரி இருக்கிறது. குழந்தைகள் உங்கள் வீட்டு வாசலில் விளையாடப் போகிறார்கள். யார் என்ன சொன்னாலும் கவலைப்பட வேண்டாம். சில பேர் இப்படித்தான் கமெண்ட் பண்ணுவார்கள். அதை பற்றி நாம் ஃபீல் பண்ணக்கூடாது. உங்கள் கோலத்தை பார்க்க நிறைய சகோதரிகள் இருக்கிறோம். தினமும் உங்கள் கோலத்தை எதிர்பார்க்கும் சகோதரிகள் நன்றி. Okay sister, thank you so much. வந்து உங்களோட வேர்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ரிலாக்ஸ் ஆச்சு. அந்த கமெண்ட் வந்து பெருசு பண்ணலை, பட் லாஜிக்காக அது தப்பு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. என்னை வந்து திட்டி நீங்கள் ஏன் கோலம் போடுறீங்க, நீங்கள் ஏன் இப்படி கோலம் போடுறீங்க, நல்லாவே இல்லை அப்படின்னு சொன்னால் கூட ஓகே, I accept. ஏன்னா நம்மளை விட பெட்டராக கோலம் போடுறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க, அதெல்லாம் ப்ராப்ளம் கிடையாது. பட் நீங்கள் வந்து அதை காப்பி பண்ணுறீங்க, அதை மென்ஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறப்போ அது லாஜிக்கே இல்லாமல் இருந்தது. அதனால தான் கொஞ்சம். மற்றபடி நீங்கள்லாம் பேசினதுக்கப்புறம் உங்ககிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ணதுக்கப்புறம் நான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு நீங்கள் எல்லாம் ரெஸ்பான்ஸ் பண்ணி அதை ரிப்ளை பண்ணுறப்போ ரொம்ப ஹாப்பி. முருகா ஜோதி முருகா அப்படிங்கிற சிஸ்டர் வந்து சூப்பர் சூப்பர், தாயம் விளையாடு விளையாடணும் போல இருக்குது உங்கள் கோலம் பார்த்து. Thank you sister, thank you so much. Vijay spark sister, இன்ஸ்டாகிராமில் எனக்கு விஜி சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இதுதான் அது, காய்ந்த மரமே கல்லடிபடும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆறுதலான வார்த்தைகள். ஒருத்தவங்களுக்கு வந்து நம்ம பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறது அதெல்லாம் தாண்டி ஒருத்தவங்க மனசு கஷ்டமாக இருக்கப்போ அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு என்ன சுச்சுவேஷனோ அதை அதுக்கு ஆறுதலாக நாலு வார்த்தை கூ ஸோ சொல்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். விஜய் சிஸ்டர், உங்களோட அந்த இமேஜ் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப ஆறுதலாக இருந்துச்சு. எனக்காக இத்தனை பேர் வந்து இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறப்போ ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. Thank you Vijay sister, உங்களோட மெசேஜ் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. Thank you thank you so much sister. அதனால தான் நானும் இதை இதுலேயே அட்டாச் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து thank you sister. Bhuvana sister, தாயபாஸ் கட்டம் போல அழகாக இருக்குது. தினமும் வாசலில் என்ன கோலம் என்ன கோலம் போடலாம் ரசித்து போடுவேன். அழகாக அமையும் போது பெண்ணாக பிறந்ததே என்று இறைவனுக்கு நன்றி சொல்லி மகிழ்வேன். நீங்களும் அப்படித்தான், வாழ்க வளத்துடன். Thank you sister, உங்கள் கமெண்ட் ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப அழகாக நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. பெண்ணா இந்த நைட்டியை போட்டதுலேருந்து தான் நான் வந்து பெண்ணாகவே ஃபீல் பண்ணுறேன்னு ஒரு காமெடி வரும் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப அழகாக அதை சொல்லிட்டீங்க. நம்ம கோலம் போடுறப்ப ஆமாம், இது வந்து நம்ம நம்ம லேடிஸ் தானே போடுறோம், ஜென்ஸும் நிறைய பேர் இதை ரசித்து போடுறவங்க இருக்காங்க. பட் வெளியில் தெரிய மாட்டுது. பட் நீங்கள் வந்து அதை சொல்கிறப்போ ரொம்ப நல்லாயிருக்கு. Thank you thank you so much sister. Next Ani sister, Sowri Rayar sister super சொல்லியிருக்கீங்க, thank you sister. Jothi Srinivasan sister super கோலம் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க, thank you sister. Viji spark செம்ம சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க. விஜி சிஸ்டர் நீங்கள் போடுற கோலமும் இன்ஸ்டாகிராமில் சூப்பராக போடுறீங்க, செம்மையாக இருக்குது. அதில் நீங்கள் வந்து ஏன் கோலத்தை போடுறப்ப பார்க்குறப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அப்படியே பட்டாம்பூச்சி சிறகடிச்சு பறக்கிற மாதிரி இருக்கும். Thank you sister. Mirnalini Mirnalini Abhi sister hi super, தாயம் மேட் போல் இருக்குது, யார் என்ன சொன்னாலும் கவலைப்படாதீங்க சிஸ்டர். பிரியாணி விளக்கம் அருமை, கைப்பக்குவம்னு ஒன்று இருக்குது சிஸ்டர், இது நம்மளோட திறமை, keep it up. Thank you sister, thank you so much. கண்டிப்பாக சிஸ்டர், எல்லாருக்கும் எல்லாமே வந்துடாது. பட் ஒருத்தவங்களுக்கு வர்றது இன்னொருத்தவங்களுக்கும் வராதுங்கிறதும் கிடையாது. சூப்பர் சிஸ்டர், உங்கள் கமெண்ட் ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப ஆறுதலாகவும் இருக்குது. ரொம்ப நன்றி சிஸ்டர், thank you. Kanmani Srinivasan கோலம் super, thank you sister. Bharathi Bala sister, இன்று கோலம் தாயக்கட்டை மாதிரியும் செஸ் போர்டு மாதிரியும் இருக்கிறது சகோதரி, கோலத்தை எடுத்து செஸ் தாயம் விளையாட வேண்டியது தான். கோலம் அருமை சகோதரி, யார் என்ன சொன்னாலும் நீங்கள் கோலம் போடுறது போட்டுக்கிட்டே இருங்க சிஸ்டர். இப்போ நீங்கள் அந்த சேனலை பார்த்து கோலம் போட்டதாக சொல்கிறாங்க, நீங்கள் புள்ளி வைத்து எளிதாக சொல்லித் தருகிறீர்கள், அவங்க அது மாதிரி சொல்லிக் கொடுக்கிறார்களா? அவங்க அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குது சிஸ்டர், அது வந்து அடுத்தவங்களை நாம் காப்பி பண்ண முடியாது. அதனால் உங்களுக்கு நாங்கள் இவ்வளவு சப்ஸ்கிரைபர் சகோதரி தோழி இருக்கின்றோம், கவலை வேண்டாம். ஒரு சேனலுக்கு வீட்டுக்குள்ளே வீடியோ எடுத்து போடுவதே கஷ்டம் சிஸ்டர். வீட்டு வாசலில் வீடியோ எடுத்து தெருவில் போகிறவர்கள் வருகிறவர்கள் நம்மளை ஒரு மாதிரி பார்ப்பாங்க, என்ன காலையிலேயே ஃபோனை வச்சுக்கிட்டு திரியுது அப்படின்னுவாங்க. அந்த அந்த அதை வேறு ஓவர் வாய்ஸ் ஓவர் கொடுத்து எங்களுக்கு வீடியோ வரும். ஒரு வீடியோ எடிட் பண்ணி கொண்டு வருவது எவ்வளவு கஷ்டம்னு எங்களுக்கு தெரியும் சிஸ்டர், கவலை வேண்டாம். அப்பா super sister, Bharathi Bala sister வேறு லெவல். இது வரைக்கும் வந்த கமெண்ட்லேயே இவ்வளோ பெரிய கமெண்ட் வந்து உங்களோட தான் சிஸ்டர். எனக்காக இந்த கம் இவ்வளோ பெரிய கமெண்ட் போடுறதுக்கு நீங்கள் ஒரு two minutes three minutes spend பண்ணியிருப்பீங்க. அதை ஃபீல் பண்ணி நீங்கள் அந்த கமெண்ட் போட்டிருக்கீங்க. ரொம்ப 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 நான் நன்றி sister, thank you so much. நம்மளோட சுச்சுவேஷன் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுல பாரதி பாலா சிஸ்டர் பயங்கரம், வேறு level sister, thank you so much sister. நம்ம என்ன நினைக்கிறோங்கிறத அப்படியே கேட்ச் பண்ணி அப்படியே சூப்பராக கமெண்ட் போட்டிருக்கீங்க. உங்கள் கமெண்ட்லாம் படிக்கிறப்போ ரொம்ப மனசுக்கு இதமாகவும் ஆறுதலாகவும் இருக்குது. Thank you so much sister. யார் என்ன சொன்னா என்ன, எனக்காக நீங்களாம் இருக்கீங்க இல்லையா, அது போதும் சிஸ்டர், thank you. கொஞ்சம் அந்த லாஜிக் இடிக்கிற மாதிரி இருந்துச்சு, அதனால் இதெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ஹாப்பி. இப்போ என்னென்னா, இவ்வளோ அழகாக இவ்வளோ பெரிய கமெண்ட் போட்டிருக்கீங்களா, அவங்களெல்லாம் நேரில் பார்க்கணும் போல் ஆசையாக இருக்குது. அது எப்படின்னு தெரியல, பாசிபிளாக என்னங்கிறதும் தெரியல. இவ்வளோ பெரிய டைம் எடுத்து நம்மளோட ஒரு அக்கா தங்கச்சிங்கெல்லாம் எவ்வளோ ஆறுதலாக பேசுவாங்களோ அந்தளவுக்கு ஃபீல் பண்ணி நீங்கள் எவ்வளோ தூரம் எனக்காக கமெண்ட் போடுறப்போ, ச்சே இவங்களை நேரில் பார்த்தா நல்லாயிருக்கும்ல அப்படின்னு தோணுது. Vijay sister, Bharathi Bala sister, Kanmani Srinivasan sister, அப்புறம் கலைமதி பாவல் சிஸ்டர், எல்லாரையும் மீட் பண்ணும் போல் தோணுது. பார்க்கலாம் சிஸ்டர், அப்படி ஒரு சான்ஸ் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக மீட் பண்ணலாம். உங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை அப்படின்னா, எதுவும் ப்ராப்ளம் இல்லைன்னா எனக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணுங்கள். என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயோ இல்லை ஃபேஸ்புக் பேஜ்லேயோ என்னோடய பர்சனலாக என்னோடய ஐடிக்கு நீங்கள் உங்கள் ஃபோட்டோ ஷேர் பண்ணிங்கன்னா நான் உங்களை பார்த்து ஒரு ஹாப்பியாக ஃபீல் பண்ணிப்பேன். இது அப்படியே இந்த இந்த கமெண்ட்டை ரீட் பண்ணுறப்போ நீங்கள் நேரில் வருவீங்க, உங்கள் ஃபேஸ் அப்படியே ஃபீல் பண்ணி நான் கமெண்ட் படிப்பேன். அதனால சொல்கிறேன், முடிஞ்சதுன்னா சென்ட் பண்ணுங்கள். மற்றபடி நோ நீட் சிஸ்டர். அதாவது ஃபோட்டோ எல்லோரும் எல்லாருக்கும் அனுப்பிட மாட்டாங்க, அதுக்காக சொல்கிறேன். விஜய் சிஸ்டர், ஹலோ சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாக பேசவே இல்லை, சாரி சிஸ்டர். உங்களை யார் என்ன சொன்னாலும் கவலைப்படாதீங்க. உங்கள் கோலத்தை பார்த்து நான் பார்த்து தான் நானும் நிறைய ட்ரை பண்ணியிருக்கேன். இதில் என்ன சிஸ்டர் தப்பு? அவங்க வீடியோவை எடுத்து போடலையே, அப்புறம் என்ன? நம்ம திறமையை காட்டுவோம், அவ்வளவுதான். ஓகேவா? Don't worry, no issue, just be happy, all is well. Super sister, செம்ம ஸ்போர்ட்டிவாக இருக்குது உங்களோட கமெண்ட் படிக்கிறப்போ. அப்படியே ரொம்ப அப்படியே பாசிட்டிவ் வைபெல்லாம் கொட்டுற மாதிரி இருக்குது. Thank you sister, thank you so much. Origami king origami king Muthulakshmi sister, யார் என்ன சொன்னால் என்ன சகோ, நமக்கு நாம் தான் சகோ. அந்த மாதிரியான கமெண்ட் வந்தால் அதை படிக்காதீங்க சகோ. இந்த டென்ஷன்லாம் கோலம் பற்றி சொல்ல மறந்துட்டேன் சகோ, கோலம் சூப்பர். ஓகே சிஸ்டர், நான் சிம்பிளாக போட்டாலுமே நீங்கள் சூப்பர்னு சொல்லுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். Thank you so much sister. But எல்லோரும் கோலத்தை மட்டும் பார்த்துட்டு அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க. பட் நான் என்ன பேசுகிறேன்னு அதை கேக் கேட்ட உங் எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அதுலேருந்து நல்லாவே எனக்கு ஃபீல் ஆகுது. எனக்காக இத்தனை பேர் இருக்கீங்கன்னு நினைக்கிறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது sister. Thank you sister, thank you so much. Kanmani Elan, hello வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சிஸ்டர்? ஓகே, நீங்கள் போட்டிருக்கிற கோலம் எங்கள் மாமியாரோட உட்காந்து நான் தாயம் விளையாண்டது போல் இருக்கிறது. இப்படித்தான் நாங்கள் தாயம் விளையாடுவோம், அதுவும் அதுபோல் அழகாகவும் இருக்கிறது. Thank you sister. நீங்கள் தாயம் தாயம் விளையாட்டெல்லாம் நிறைய பேருக்கு மறந்து போச்சு. இப்போ உள்ள டூ கே கிட்ஸுக்கெலாம் தாயம்னா என்னன்னே தெரில. நம்ம ரிமைண்ட் பண்ணியிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். Thank you sister. Mariswari Muthaiya அம்மா, எனக்கு பிடித்த தாயம் கேம் மகளே, எனக்கும் ரொம்ப பிடிக்குமா. ஆனால் இப்போ தான் யாருமே விளையாட மாட்றாங்க, எல்லோரும் ஃபோன்லேயே கேம் விளையாடிக்கிட்டு இருக்காங்கம்மா, என்ன பண்ணுறது? ஓகே சிஸ்டர், இன்றைக்கி ரொம்ப பெரிய வீடியோவாக போட்டேன். ஏன்னா நிறைய உங்ககிட்டலாம் பேசணும் அப்படிங்கிறதுனால தான் பெரிய வீடியோவாக போட்டேன், கோச்சிக்காதீங்க. நாளைக்கு ஒரு குட்டி வீடியோவாக போட்டுடலாம். நாளைக்கு மே ஒன்று தொழிலாளர் தினம். எல்லாருக்கும் நம்மளோட மே ஒன்று தொழிலாளர் தின வாழ்த்துக்கள் அட்வான்ஸாக விஷ் பண்ணிக்கிறோம். இவ்வளோ நேரம் நம்மளோட வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இது பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லைனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். Thanks, ரொம்ப ஹார்ட் ஃபீலிங்காக உங்களுக்கு thanks சொல்கிறேன். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. பாய்.